ஓகே, நேற்று எங்களுக்கு மொத்தமாக 6 மேட்ச் முடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு இப்போ வரைக்கும் 13 மேட்ச் முடிச்சிருக்கோம். மொத்தம் 19 பாய்ஸ் மேட்ச்சில் அநேகமாக ஃபைனலை தவிர மற்ற எல்லாம் இன்றைக்கு முடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமான்னு நினைக்கிறேன். நாளைக்கு கேர்ள்ஸ் மேட்சும் ஃபைனல் மேட்சும் நடக்கும். அதுலேயும் இன்றைக்கி ஸ்பெஷலாக நிறைய டீம்ஸ் நல்லா விளையாடினாங்க. என்டிசிடி செகண்ட் செமி, அடுத்தது வந்து ஏசி எல்லாம் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. இப்போ வந்து அடுத்த நடக்க போகிற மேட்ச் வந்து பிளம்பிங்குக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ரோவில் வின் பண்ண மூன்று டீமில் ஏ ரோவில் வின் பண்ண ஏ டீமுக்கும் அடுத்த சி டீமுக்கும் இப்போ மேட்ச் நடக்க போகுது. இது பிளம்பிங் ஸ்கூட்டருக்கும் மற்ற டீமுக்கும் சி டீமுக்கும் இப்போ மேட்ச் நடக்க போகுது. அதில் வர்றது ஃபைனலுக்கு வரப்போகுது. அடுத்த பி டீமில் டி டீம்லேயும் வர்றது அது அடுத்த ஃபைனலுக்கு வரும். அடுத்த ஸ்டாஃப் டீம் அவங்க வின் பண்ண அந்த இ டீம் அவங்களும் ஃபைனலுக்கு வருவாங்க. அப்போ XYZ ரெண்டு திரும்ப கூட அதில் ஒரு ட்ரோ 3 மேட்ச் நடக்கும். அதில் வரவங்க வின் பண்ணுவாங்க. அப்படி தான் இன்றைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கு எல்லாம் பெஸ்ட்டாக செஞ்சுருக்கோம்.
அடுத்த போட்டியாக இடம்பெற இருக்கின்றது காலிறுதி போட்டி. காலிறுதி போட்டியில் முதலாவது போட்டியில் 5 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டையும், முதலாவது ஓவரில் 5 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும் பெற்று இந்த சுற்றுத்தொடரில் இந்த போட்டியில் 3 விக்கெட்டுகளை ஆம், அங்கே சிறந்த பிடியெடுப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. அங்கே எங்களது ஆட்டோமொபைல் அணியினர் இந்த போட்டியை தோல்வி பெற்று அடுத்த சுற்றுக்கு தெரிவாகும் வாய்ப்பை தவறவிட்டிருக்கின்றனர். அவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அவர்கள் ஓர் ஆறுதல் வெற்றியை இந்த போட்டி தொடரில் வெற்றியிருந்தனர். வெற்றி பெற்ற எங்களது வழி வாயு சீராக்கள் பாடநெறி மாணவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். இந்த போட்டியில் யசிவர்மன் சிறந்த முறையில் பந்து வீசியிருந்தார். அனைத்து வீரர்களினதும் பங்களிப்பு இந்த போட்டியில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வழிவகுத்திருந்தது. ஆமாம், வீரர்களின் வெற்றி களிப்பை தனது கைபேசியில் ஆமாம், ஆமாம், ஓர் ஓட்டத்துடன் கட்டுப்பாடு கொள்வார்கள். ஆமாம், சிறப்பான
ஆம், அதற்கிடையில் அங்கே ஒரு ஆட்டம் இழப்பு. அணித்தலைவர் லபான் அவர்களால் அந்த ஆட்டம் இழப்பு நிகழ்த்தப்பட்டிருந்தது. என்டிசிடி அணியினர் -1.25 புள்ளிகளையும் பெற்றிருந்தனர். அதன் அடிப்படையில் குரூப் ஏயில் ஸ்கூட்டர் அணி காலிறுதிப் போட்டிக்கு தெரிவாக.
ஆமாம், லெக் திசையில் ஆட்டம் இழப்பா? இல்லை, நழுவப்பட்டிருக்கின்றது. ஆமாம், காதிர் அயலே.
ஆமாம், ஒரு திசையில் தட்டிவிட்டு ஒரு இருக்கின்ற
என்டிசிபி அணி.
ஆமாம், அங்கே ஆட்டமிழப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. மிகவும் நேர்த்தியான பந்து வீச்சு, 2 விக்கெட்டுகளை ஒரு சிறப்பான களத்திறப்பை ரக்ஷன் மேற்கொண்டிருந்தார். ஆட்டமிழக்க செய்யப்பட்டு அணியின் தலைவர் ரிகாம் ஆட்டமிழந்து வெளியேறுகின்றார். ரிகாம் இதுவரை 3 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றிருந்தார். ஆம், ஒரு வார வேடிக்கை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. பந்து வீச்சில் நிச்சயமாக பிரகாசிப்பார் என்பது எங்களது எண்ணம். அந்த எண்ணத்தில் அவர் நிச்சயம் உறுதியாக இருப்பார். அங்கு பவர் பிளே ஓவர் ஆரம்பமாகின்றது. முதலாவது பந்து வீச்சை யாசிவர்மன் மிகவும் மிகவும் நேர்த்தியான ஜேசியை அணிந்த 218 ஆமலுக்கு ஜேசியை அணிந்த மிர்சா அவர்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக சபையுடன் இணைந்து 70 ஓட்ட இலக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆட்டோமொபைல் முதலாம் ஆண்டு அணியினருக்கு. அங்கே ஆட்டோமொபைல் அணியின் பயிற்றுவிப்பாளர் கஜபாபு அவர்கள் களத்தில் நுழைந்திருக்கின்றார். நான் நினைக்கிறேன் உமர் கடந்த போட்டியில் உமர் சஃப்னி ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கியிருந்தனர். இந்த போட்டியில் யாரோ ஏசி அணியின் ஜூட் ஆமாம் அறிய கிடைக்கின்றது. ஆமாம், பெற்றிருக்கின்றனர் ஏசி அணியினர். ரிஹாம் நான்காவது வந்து விஜய் மீண்டும் நான் ஆம், எல்லை கோட்டுக்கு சென்றது. 6 ஓட்டங்கள். ஆமாம், தனது இறுதி பந்தை வீசுவதற்காக உமர் ரஜீவனை நோக்கி ரஜீவன் ஆமாம், பதினெட்டு திசையில் அது ஒரு ஆறு ஓட்டம். அங்கே அவர்களது வகுப்பறையை நோக்கி அந்த பந்தை அனுப்பியிருந்தார். ஏர் கண்டிஷனிங் வகுப்பறையை நோக்கி அந்த பந்தை அனுப்பி 6 ஓட்டமாக மாற்றியிருந்தார் ரஜீவன். அந்த 6 ஓட்டத்துடன் அணி ஓட்ட எண்ணிக்கை 63ஆக உயர்ந்திருக்கின்றது 4 ஓவர்கள் முடிவில். நான் சொன்ன இந்த இனிப்பான செய்தியோடு அவர்களின் குரல் எல்லாமே சட்டம். ஆம், எங்களே யசிவர்மன் ஏமாற்றியிருக்கிறார். ஆமாம், லாபமாக தட்டிவிட்ட யசிவர்மன் அதனை ஒரு ஓட்டமா? ஆமாம், ஒரு ஆமாம், அங்கே ஆடுவதற்கான வாய்ப்பு. ஆம், ஆம், இதோ. அங்கே என்ன நடக்கின்றது? லெமோன் ஆட்டமிழந்து செல்கின்றார். அங்கே யாசிவர்மனுக்கு வாய்ப்பை வழங்கி லெமோன் ஆட்டமிழந்து செல்கின்றார். ஓர் இல்லை, ஓட்டங்கள் பெற முடியவில்லை. இல்லை, நான்காவது பந்து வீச்சை மீண்டும் ஒரு சரியாக அளப்பதில் சிரமப்படுகிறார் போலும். இது ஒரு ஃப்ரீ ஹிட் சுயாதீன. ஆம், அதனை மிலான் திசையில் ஒரு இடத்துக்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார். ஆம், அது ஒரு ஆம், மிகவும் நேர்த்தியாக உமர் வீசியிருந்தும் களத்தடுப்பாட்டக்காரரின் கவனையிலும் 2 ஓட்டங்களுக்கு ஏற்கனவே ஒரு அரை சதத்தை இந்த மைதானத்தில் பெற்ற ஒரு அனுபவமிக்க வீரர். எந்த எந்த திசைகள் கூடாக பந்துகளை அனுப்ப முடியும் என்று அவருக்கு தெரியும். எதிர்நோக்க போகின்றார். ஆம், நான் கூறுகின்றேன், உமர் ஒரு சிறந்த பந்து வீச்சாளர். பந்துகளை வீசுவது சிரமம். மீண்டும் ஒரு ஃபுல் டாஸ். வேணு சிறப்பாக பந்து வீசுவார் என்று பார்ப்போம். ஆமாம், நான் கூறியது போல சிறப்பாக பந்து வீசி அதை ஒரு ஓட்டத்துக்குள் இல்லை, 2 ஓட்டங்கள் பெற்றிருக்கின்றனர். லெவனை நோக்கி. ஆமாம், லெக் ஸ்டம்பில் விழுந்து. ஆமாம், லெபான். ஆம், சிறந்த பந்து வீச்சை வீசியிருக்கின்றார் தேனு. ஓட்டம் ஒன்றை பெற்றிருக்கின்றார். அந்த குறுகிய நேரத்துக்கு ஒரு ஓட்டத்தை தேனுக்கு அந்த பந்து ஓவரை வீச அனுமதித்திருக்கின்றனர். அங்கே லெபான் தயாராக கொண்டிருக்கின்றார் நாலாவது ஓவரின் முதலாவது பந்து வீச்சை எதிர்கொள்வதற்காக. இதுவரை 3 ஓவர்கள் நிறைவில் 35 ஓட்டங்கள் பெற்றிருக்கின்றனர் ஏசி அணியினர். ஆம் ஆம், தியானோ துடுப்படுத்தாரும் கேட்ச் இல்லை. அங்கே ஒரு ஓட்டம் பெறப்படுகின்றது. எல்லை கோடுகளுக்கு அங்கால் கால்கள் செல்கின்ற போது அது ஒரு செல்லா பந்தாக மாறி இருக்கின்றது. மீண்டும் ஒரு ஃப்ரீ ஹிட். உமர். ஆம், ரன் அவுட்டுக்கான ஒரு வாய்ப்பு காணப்பட்டது. லெவன் அந்த வேகத்தை மீறி எல்லை கோட்டுக்காக அனுப்பியிருக்கின்றார். அது 4 ஓட்டங்களை வழங்கியிருக்கின்றது. ஆம், சிறப்பான ஒரு புள்ளியெடுப்பை நிகழ்த்துவார்களா? தவற விட்டிருக்கின்றார்கள். இல்லை, அது ஒரு பிரிவி பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரியர் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். ஆம், கவனீனம் அங்கே. ஆம், மிகவும் சிறந்த முறையில் ஒரு நாள் போட்டிகளை சர்வதேச பந்து வீச்சு வீசப்பட்டிருக்கின்றது சப்னி அவர்களால். இதுவரை 13வது போட்டி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுற்றுத்தொடரில் லீக் முறையிலான போட்டிகளின் இறுதிப் போட்டி இதுவாகும். இந்த இதுவரையில் இடம்பெற்ற போட்டிகளில் 3 அணிகள் அடுத்த சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி, அதாவது வழிவாயு சீராக்கல் ஏர் கண்டிஷனிங் டீம் மற்றும் ஆட்டோமொபைல் என்று சொல்லப்படுகின்ற ஆட்டோமொபைல் பொறியியல் எந்திரவியல் பாடநெறிக்கான அந்த போட்டி நிகழ்ச்சி தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் வெற்றி பெறும், ஆமாம், லெக் திசையில் ஒரு 4 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் ஐங்கரன். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றுக்கு தெரிவு செய்யப்படும். அதிலிருந்து நாங்கள் 4 அணிகளை தெரிவு செய்து அதிலிருந்து 2 அணிகளை தெரிவு செய்திருக்கின்றோம். அதற்கு பிறகு ஏற்கனவே அரையிறுதி சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்ட அலுவலக அணியுடன் அந்த 2 அணிகளும் விளையாடி அதிலிருந்து 2 அணி தெரிவு செய்யப்பட்டு ஆமாம், ஐங்கரனால் அடிக்கப்பட்ட பந்து வீச்சு அங்கே ஆட்டமிழப்பு. மிகவும் சிறப்பான முறையில் அந்த ஆட்டமிழப்பை நிகழ்த்தியிருக்கின்றனர் ஆட்டோமொபைல் அணியினர். ஆமாம், அந்த இறுதிப் போட்டியில் இரண்டு அணி தெரிவு செய்யப்பட்டு அதிலிருந்து நாங்கள் இறுதி ஆட்டத்தை நிகழ்த்த இருக்கின்றோம். ஆம், உயரம் குறைந்த ஓர் பந்து வீச்சு. அகல பந்தா? இல்லை, ஓவர் நிறைவு. ஆமாம், ஐந்தாவது பந்து வீச்சு ஒரு லெக் திசையில் இரண்டு அங்கே சஃப்னி. ஆமாம், லெக் திசையில் அது ஒரு அகல பந்து. அந்த ஃபர்ஸ்ட் இயர் மாணவர்கள், ஐசிடி மாணவர்கள், இவ்வாறு எங்களது மைதானம் நிரம்பி வழிகின்றது. ஆமாம், ஆட்டோமொபைல் அணியினரை நான் சொல்ல மறந்துவிட்டேன். அவர்களும் இங்கே களத்தில் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றார்கள்.